இதுல அவங்க அரசியலுக்கு, அவங்களோட அரசியலுக்கு எங்க உயிர் போயிருக்குது?
இதெல்லாம் நடக்கும்போது ஏன் இங்கே மட்டும் இங்கே நடந்திருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏன் இங்கே இவ்வளோ பேர் மக்கள் இருக்கிற இடத்துல இவ்வளோ
குழந்தை கை கிடைக்குமா சார்? இந்த ஹைவேஸ் ரோட்ல இப்படி விட்டுட்டு ஒரு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லைன்னா எப்படி சார்?
இந்த நிகழ்வுக்கு உளவுத்துறை தகவல் சொல்லலையா? அதே மாதிரி அரசாங்கம் இத்தனை மக்களுக்கு மேல கூடுனாங்கன்னா அந்த இடத்துல மக்களுக்கு மேல கூடுறாங்கன்னா இந்த இந்த தொகை மக்களுக்கு இந்த இடத்துல அனுமதி கொடுங்க, இல்லைன்னா அனுமதி மறுங்கன்னு எதையுமே செய்யல. அதை தான்
ஏன் அது 7 மணிக்கு மேலே மட்டும் நடக்கணும்? அப்போ இது யாரோட சதி வேலை? இல்லை ஆளுகள் உள்ளே இறக்கி விட்டாங்களா? இது ஒரு சந்தேக கோளாறாகவே எங்களுக்கு என் மனசில் படுகிறது.
முதலமைச்சர் வந்தப்ப 3000 போலீஸ் இறக்குனாங்க, புரியல? அவுட்ல கொடுத்தாங்க. 15 நாளா போலீஸ் அங்க படுத்திருந்தாங்க. போலீஸ்
மக்களாகிய நமக்கு நம்ம உயிர் மேல அக்கறை வேணும், நம்ம பிள்ளைங்க மேல அக்கறை வேணும். நமக்கு அக்கறை இல்லாதப்போ நம்ம அரசாங்கத்தையோ காவல்துறையவோ இல்ல ஒரு கட்சியவோ வந்துட்டு சாடுறதுல எந்தவித அர்த்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கரெக்டான இடம் கொடுத்துருக்கணும், ஓப்பன் கிரவுண்ட் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கணும். எதுவுமே தராத இந்த மாதிரி வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது.
வந்து கலைஞர் இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், அந்த அம்மா இருந்தாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சம்பவம் நடக்கல.
அதாவது இந்த நிகழ்வு காரணம் 3 பேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். காவல்துறை, அரசாங்கம், அந்த கட்சியினுடைய தலைமை.
கரண்டை கட் பண்றீங்க, நான் அதை தான் கேட்குறேன். ஒரு இடம் எல்லா இடத்துலையும் மீட்டிங் போடுறாங்க, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு இடம் கொடுக்குறீங்க, இடைஞ்சலான இருக்குது. ஏன் விஜய் அவர்கள் தலைவருக்கு மட்டும் அப்படி கொடுக்குறீங்க இடத்த?
ஆனா இவர் வந்து வந்து டைம் கொடுக்குறது ஒண்ணு, செய்யுது ஒண்ணு. அவர் வந்து மணி 11 12 கொடுத்தாங்க டைம். அங்க பேசுற இடம் வந்து இவர் வந்து மணி 7 8. அது
ஏன் சாதாரண மக்களுக்கு வந்து ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? எதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க? இந்த இடத்துல எதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு கேட்கிறேன்.
உங்களுக்கு அப்போ வந்து கூட்டத்தை பார்க்கல, ஜனத்தோட உயிரை பார்க்கல, புரியுதுங்களா? அதனால இது வந்து அவங்க இது வந்து அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்.
எனக்கு குறுகலான ஏரியா, இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க?
நாளைக்கு வந்து ஒரு முன்னாடியே வந்து கார் வருது, கேப் வேணும், டைமிங் இழுத்துனே வர்றாங்க. இழுத்து இங்க வந்து பிளாக் பண்றாங்க. பிளாக் பண்ணி 6 5 பிளாக் பண்ணாங்க. இங்க
2 வயசு குழந்தைய பறி கொடுத்துட்டு இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறோம் இந்த இடத்துல. இப்ப மீட்டிங்க போட்டுட்டு
ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இடம் தகுதியான இடத்த கொடுத்துருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்துக்கும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க?
ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம்.
தமிழ்நாட்டுக்கு இல்ல, உலகத்துக்கே கேவலம். இந்த கரூரை வந்து கேவலப்படுத்திட்டாங்க.
எங்க பையன் தான் 13 வயசு ஆகுது. விஜய் பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இந்த இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் விழுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தர் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும்.
இதெல்லாம் நடக்கும்போது ஏன் இங்கே மட்டும் இங்கே நடந்திருக்குன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏன் இங்கே இவ்வளோ பேர் மக்கள் இருக்கிற இடத்துல இவ்வளோ அவசரம் நடந்திருக்கு? காலையிலேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி காலையிலேருந்து மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. பசி தண்ணி இல்லையா அது இல்லைன்னு சொல்கிறீங்க. அதே தண்ணி இல்லாமல் தான் ஏன் அது 7 மணிக்கு மேலே மட்டும் நடக்கணும்? அப்போ இது யாரோட சதி வேலை? இல்லை ஆளுகள் உள்ளே இறக்கி விட்டாங்களா? இது ஒரு சந்தேக கோளாறாகவே எங்களுக்கு என் மனசில் படுகிறது. இது விஜய் அண்ணா அவர்கள் இது வந்து வெளியே வந்து அவரோட இன்னமும் இப்போ இறந்திருக்க எத்தனை 39. விஜய் அண்ணா இங்கே அவர் இல்லைன்னு சொல்லி நீங்கள் சில பேர் கேள்வி கேட்குறீங்க. அவர் இருந்திருந்தாருன்னா அவர் 40 ஆயிருப்பார். நான் அந்த இடத்த சொல்கிறேன். ஏன்னா அவர் இல்லாதது நல்லது தான். அந்த இடத்துல இல்லாதது அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக தான் இருந்திருக்கும். அவர் போனது ஒரு நல்ல விஷயம். அவர் இருந்திருந்தாருன்னா அவருக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்கும். இருட்டில் கரண்ட்டை கட் பண்ணுறாங்கல்ல. ஏன்னா ஒரு நல்லது செய்கிற ஒரு மனிதனை வந்து மக்களை கொடுத்து பாதிப்பு இருக்குன்னா இல்லைன்னு சொல்லி இப்போ எல்லா இதுவுமே மீட்டிங் போடும்போது கரண்ட் கட் பண்ண வேண்டியதானே? எல்லா மீட்டிங்கும் கரண்ட் கட் பண்ண வேண்டியதானே? ஏன் கரண்ட் கட் பண்ணுறீங்க? நான் அதை தான் கேட்குறேன். ஒரு இடம் எல்லா இடத்துலையும் மீட்டிங் போடுறாங்க, எல்லா கட்சிகளுக்கும் ஒரு இடம் கொடுக்குறீங்க. இடைஞ்சலான இருக்குது. ஏன் விஜய் அவர்கள் தலைவருக்கு மட்டும் அப்படி கொடுக்குறீங்க இடத்த? அவர் என்ன, அவர் பொதுவான இடத்துல தானே கோரிக்கை வைக்கிறாரு, இடங்களுக்கு இடம் கொடுங்கன்னு, ஒரு மீட்டிங் வைக்கிறீங்கன்னு. அந்த சந்து பொந்துல எல்லாம் மீட்டிங் வச்சு இன்னைக்கு எவ்வளோ பெரிய மக்கள் இறந்துருக்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? கவர்மெண்ட் தான் காரணம். கவர்மெண்டோட அசாரதா தான் காரணம். இது ஒரு சூழ்ச்சினால தான் இது காரணம். இது உங்கள் மோட்டிவ் எங்கே அவர் வளர்ந்து வந்துருவாரோ, எங்கே வளர்ந்து வந்துருவாரோ ஒரு இதை வந்து இப்படி மக்களை பலி பண்ணுறீங்களே, இது நியாயமா? இது எத்தனை குழந்தைங்க இறந்துருக்கு? தலைவர் என்ன பண்ணாரு? நான் ஒரு மக்கள் அவர் நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்த சொல்கிறேன், அவருக்காண்டி நான் பேச வரல, நான் ஒரு பொதுமக்களை சொல்கிறேன். என்ன பண்ண, கூட்டத்தை கூட்டல இல்லை, அவருக்கு தானா வந்த கூட்டம் தான் அது. யார் காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லை, தானா வந்த கூட்டம் தான். அவர் கூட்டிட்டு வர்றாங்கன்னா அவருக்கு அதை தகுந்த இடம் கொடுக்கணும்ல. மக்கள் வர்றாங்க, இவ்வளோ பேர் பார்க்க வர்றாங்க, அவருக்கு தகுந்த இடத்த கொடுத்தா மக்கள் சாடா வந்து பார்த்துட்டு போயிடுவாங்கல்ல. அவர் மீட்டிங் தானே வராரு, பிரச்சாரத்துக்கு தானே வராரு, அவருக்கான இடத்த கொடுத்தா அவங்க பார்த்துருவாங்க. அதுக்கே நீங்கள் சந்து பொந்தில் இடத்த கொடுக்குறீங்க. எங்க இப்போ நடந்த வரைக்கும் அப்படி தானே இருக்கு. ஏன் மதுரையில் எத்தனை லட்சம் பேர் கூடுனாங்க, அப்பெல்லாம் யாரும் சாவலையே, ஏன் இங்கே மட்டும் இறந்தாங்க கரூரில் மட்டும்? உண்மையா இல்லையா அது? இத்தனை லட்சம் பேர், 10 லட்சம் பேருக்கு மேலே மதுரையில் கூடினாங்க, மாநாட்டில் வீரபாண்டியில் கூடுனாங்க, அப்பெல்லாம் யாரும் இறந்து போல, இங்கே மட்டும் ஏன் இறந்து போனாங்க? அப்போ இங்கே என்ன நடக்குதுங்க கரூரில்?
இன்னைக்கு கரூர்ல மரண ஓலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் முதல் முறையா அதை அனுபவிக்கிறேன். அதாவது இந்த நிகழ்வு காரணம் 3 பேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். காவல்துறை, அரசாங்கம், அந்த கட்சியினுடைய தலைமை. ஏன்னா காவல்துறை வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு ஒரு இடம் அனுமதி கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்பாங்க. ஒரு 50 பேர் தான் வருவோம் நம்ம கடிதத்துல கொடுத்தா 2 நாள் கழிச்சு அனுமதி மறுப்பாங்க. ஏன்னா 100 பேர் வரதை எங்களுக்கு உளவுத்துறை தகவல் சொல்லுதுன்னு. இந்த நிகழ்வுக்கு உளவுத்துறை தகவல் சொல்லலையா? அதே மாதிரி அரசாங்கம் இத்தனை மக்களுக்கு மேல கூடுனாங்கன்னா அந்த இடத்துல மக்களுக்கு மேல கூடுறாங்கன்னா இந்த தொகை மக்களுக்கு இந்த இடத்துல அனுமதி கொடுங்க, இல்லைன்னா அனுமதி மறுங்கன்னு எதையுமே செய்யல. அதை தாண்டி கட்சியினுடைய தலைமை அவருக்கு வேணும் இல்லைங்க. யாரை பார்க்க வர்றாங்க? அந்த கட்சி அந்த அவர் தான் பார்க்க வர்றாங்கும் போது அவருக்கு வந்து ஒரு ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டிஸ் நம்ம கட்சி சார்பாக எடுத்திருக்கோம். அவர் சொல்றாருதான், மரத்து மேல ஏறாதீங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, குழந்தைங்களை கூட்டு வராதீங்க. ஆனா அதை தாண்டி மக்கள் வர்றாங்கன்னு அவருக்கு தெரியுது இல்ல. அப்போ அவர் என்ன பண்ணிருக்கணும்? ப்ரிகாஷன் ஆக்டிவிட்டிஸ் எடுத்திருக்கணும். எதுவுமே பண்ணாம இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது மக்களாகிய நமக்கு நம்ம உயிர் மேல அக்கறை வேணும், நம்ம பிள்ளைங்க மேல அக்கறை வேணும். நமக்கு அக்கறை இல்லாதப்போ நம்ம அரசாங்கத்தையோ காவல்துறையவோ இல்ல ஒரு கட்சியவோ வந்துட்டு சாடுறதுல எந்தவித அர்த்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன். இறந்த மக்களுக்கு கண்ணீர்.
வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியான சம்பவம் தான். ஆனால் மக்கள் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும். ஆனால் ஆல்ரெடி வந்து கரெக்டாக சொல்லியிருந்தாங்க, குழந்தைங்கள லேடிஸ்லாம் கூட்டின்னு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்மளும் அதை தவிர்த்திருந்தா இந்த மாதிரி பெரிய இது சம்பவம் வந்து நடந்திருக்காது, உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்காது. அதே மாதிரி நம்ம தலைவர் விஜய் அவர் வந்து கூட்டம் நடந்தால் நிறைய தடங்கள் வருது. இதுவும் அது ஒரு தடங்கள் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட்டு மீட்டிங்லாம் போகும்போதும் நல்ல பாதுகாப்போட நல்ல ப்ரீ பிளான்டாக போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
வேணான்னு சொல்லியிருக்காரு முன்னாடியே. அது மாரி எட்டுன்னு வந்தாங்க பார்க்கறதுக்காக, அது ஓகே. பட் வந்து கவர்மெண்ட் அஃபிஷியலாக கரெக்டான இடம் கொடுத்துருக்கணும். ஓப்பன் கிரவுண்ட் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கணும். எதுவுமே தராத இந்த மாதிரி வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து இந்த மாதிரி இஷ்யூ ஆச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. சரியான இடம் கரெக்டாக அலோகேட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி எதுவும் இன்சிடென்ட் எதுவும் நடக்காத இருக்கும் ஃபியூச்சரில்.
வந்து இது இன்னும் அரசியல் பக்கம் பத்தலை, புரியுதுங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து முன்னாடி வந்து கலைஞர் இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், அந்த அம்மா இருந்தாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் சம்பவம் நடக்கலை. ஆனால் இவர் வந்து வந்து டைம் கொடுக்குறது ஒன்று, செய்யுது ஒன்று. அவர் வந்து மணி 11 12 கொடுத்தாங்க டைம். அங்கே அது பேசுகிற இடம் வந்து இவர் வந்தது மணி 7 8. அது இருக்க இருக்க கூட்டம் என்னாச்சு, இந்த தண்ணி கிடையாது, வேற எதுவும் அங்கே சப்ளை கிடையாது. குழந்தைங்க எல்லாம் இது பண்ணி எல்லாம் வரவானான்றாங்க கவர்மெண்ட் சொல்லுது. ரெண்டாவது அதே மாதிரி கோர்ட்டும் உத்தரவு கொடுத்துருக்கு. அப்படி இருந்து மீறி வந்து இது பண்ணி நீங்கள் அவ்வளோ கூட்டம் சேர்த்து நீங்கள் வரீங்கன்னா அது வந்து இது பண்ணி உங்களுக்கு அப்போ வந்து கூட்டத்தை பார்க்கறீங்களா, ஜனத்தோட உயிரை பார்க்கல, புரியுதுங்களா? அதெல்லாம் இது வந்து அவங்க இது வந்து அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட் இது. ஏன்னா இதுக்கு மாதிரி அரசியல் பக்குவம் தெரியல, அடுத்தவங்களை பேசக்கூடாது.
ரொம்ப தவறான விஷயம். அவரு வராரு, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போலீஸே இல்ல ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது வந்து குறுகலான ஏரியா, இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க புரியுங்களா? இதே நான் தப்பாலாம் சொல்லல. முதலமைச்சர் வந்தப்ப 3000 போலீஸ் இறக்குனாங்க, புரியுங்களா? அவுட்ல கொடுத்தாங்க. 15 நாளா போலீஸ் அங்க படுத்திருந்தாங்க. போலீஸோட கடமை என்னன்னு எனக்கு தெரியும், புரியுங்களா? இங்க இதுல எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்? பாதிக்கப்பட்டவங்கள யாருமே காப்பாத்துறதுக்கு எந்த போலீஸும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து தவறான விஷயம். இதுல வந்து ஆம்புலன்ஸ் வர்றது கூட தேவையில்லாத 2 ஆம்புலன்ஸ் விட்டாங்க. இதுல உள்ளே வரக்கூடாது. மீட்டிங் நடக்குது, இவ்வளவு கும்பலா இருக்குது, வேணும்னே 2 ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருக்காங்க. இதுல அவங்க அரசியலுக்கு, அவங்களோட அரசியலுக்கு எங்க உயிர் போயிருக்குது புரியுங்களா? குழந்தைகளோட உயிர் போயிருக்குது, போயிருச்சு.
எங்க வீட்டு குழந்தையே போயிடுச்சு. எங்க வீட்டு குழந்தையே இறந்துடுச்சு.
ஏங்க குழந்தை செத்து கிடக்குது கேட்டதுக்கு இதே காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, நீ எது குழந்தைய கூட்டிட்டு வரேன்னு கேக்குறாங்க.
2 வயசு குழந்தைய கூட போயிடுச்சு.
குழந்தைய பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம்.
பக்கத்துல இருக்கிறதுனால நாங்க வந்தோம் சார்.
2 வயசு குழந்தைய பறி கொடுத்துட்டு இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறோம் இந்த இடத்துல. இப்ப மீட்டிங்க போட்டுட்டு அந்த குழந்தை திருப்பி வரங்களா?
இப்ப அதெல்லாம் பேட்டி எடுத்துட்டு இப்பதான் வந்தாங்க சார்.
2 வருஷத்து குழந்தை
2 வயசு குழந்தைய தூக்கி போட்டுட்டாங்க சார். அந்த பொண்ணு அவங்க அம்மா வாய் பேசாது சார், ஊமை.
இறந்தே போச்சு. குழந்தை இறந்துடுச்சு.
எல்லாம் காரியத்துக்கு சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம் சார்.
நேத்து நாங்க வரல, நாங்க சேலத்துல இருந்து குழந்தை இறந்துடுச்சுன்னு வந்திருக்கிறோம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
அந்த குழந்தையோட அம்மா வந்து வாய் பேசுறதுங்க சார். ஊமை வீட்டு வேலைக்கு போய்கிட்டு பாத்துட்டு இருக்குது.
2 பேருமே ஊமைங்க.
எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க, ஊர் ஜனமே இருக்கிறாங்க. இப்பதான் வந்து எல்லாம் பேட்டி எடுத்துட்டு போறாங்க சார். திரும்பி குழந்தை கைக்கு கிடைக்குமா சார்? இந்த ஹைவேஸ் ரோட்ல இப்படி விட்டுட்டு ஒரு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லைன்னா எப்படி சார்? இப்படி விட்டு ஜனங்களை எல்லாம் இத்தனை பேரை சாவடிச்சுட்டு இருக்கிறாங்களே சார். இல்ல சொல்லு, நாங்க சேலம் சார். எங்க தங்கச்சி பொண்ணு இங்க இருக்கு சார். காரியத்துக்கு வந்தேன், இப்ப காரியத்துக்கு வந்திருக்கிறேன் சார். எந்த பாதுகாப்புமே இல்ல. இல்ல விஜய் பாக்கணும்னா ஒரு ஆசத்துல ஏதோ பக்கத்துல இருக்கிறதுனால வந்துட்டாங்க. அதுல குழந்தைய பாருங்க, எங்க தங்கச்சி பொண்ணு, அந்த பொண்ணு ஓமா சார், வாய் பேசாத. எல்லாம் வந்து அந்த கூட்டத்துல நெருக்கி தூக்கி அப்படி போட்டாங்க சார். எல்லாம் இல்ல இப்ப வீட்டுல தான் எல்லாம் காரி போஸ்ட்மேன் பண்ணி அனுப்பிச்சுட்டாங்க சார். வீட்டுல தான் இருக்கிறாங்க சார். அம்மா உயிரோட இருக்கிறாங்க சார். அவங்க அத்தை வந்து பெட்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க சார். அந்த புள்ளைய தூக்கிட்டு போனதுனால எல்லாம் ஆஸ்பத்திரியிலேயே இருக்கிறாங்க சார். வீட்டுக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க சார்.
இவங்க பண்ற அரசியலுக்கு பப்ளிக் தான் இதா. எல்லாத்துக்கும் ஈக்குவல் டு பிஃபோர் லா, சட்டத்துக்கு எல்லாமே சமம். இவங்க வந்தா மட்டும் காது ஊத்து கெடா வெட்டுனா ஏன் போலீஸ பூரா இறக்குறானுங்க?
எல்லாமே இங்க அரசியல் பக்கம் தான் எல்லாம் பண்றாங்க.
ஏன் சாதாரண மக்களுக்கு வந்து ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? முதல்ல எதுக்கு பர்மிஷன் கொடுத்தானுங்க?
இந்த இடத்துக்கு கொடுத்தாங்க பாருங்க.
இந்த இடத்துல எதுக்கு பர்மிஷன் கொடுத்தானுன்னு கேக்குறேன்.
5:15 மணிக்கு இங்க 5:15 மணிக்கு வந்து அவங்க வண்டி 7 மணி வரைக்கும் வண்டி வரல. அந்த புஷியா முன்னாடி இனோவா கார்ல வந்துட்டே இருக்காப்ல. எல்லாம் லாக் பண்ணி
சார், இது தவறான விஷயம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு இல்ல, உலகத்துக்கே கேவலம். இந்த கரூரை வந்து கேவலப்படுத்திட்டானுங்க.
கேவலப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க அரசியலுக்காக.
இது அரசியல் பண்ணிருக்காங்க
அரசு இல்ல சார், 5:15 வந்தவர் 5:15க்கு ஃப்ரீயா அங்க மண்மங்கலத்துல 1:30 4:15க்கு வந்தவர், ஏன்னா 4:15க்கு வந்தவர் முன்னாடியே வந்து கார் வருது, கேப் விடாம வேணுமே டைமிங் இழுக்குன்னே வர்றாங்க. இழுத்து இங்க வந்து பிளாக் பண்ணாங்க. பிளாக் பண்ணி 6 5:45க்கு பிளாக் பண்ணாங்க. இங்க 5:45 பிளாக் பண்ணாங்க.
சார். ஒரே ஒரு கேள்வி, இன்னைக்கு இத்தனை அதிகாரி வந்திருக்காங்க, இன்னைக்கு இத்தனை போலீஸ் வந்திருக்குது, நேற்று வந்திருந்தா எத்தனை உயிரை காப்பாத்திருக்கலாம்?
எல்லாமே பிளாக் பண்ணி இங்க 5:45 பிளாக் பண்ணி 7 மணி வரைக்கும் ஒன்றா எவ்வளவு பிளாக் பண்ணாங்க தெரியுங்களா? எவ்வளோ 1.5 மணி நேரம் பிளாக் பண்ணாங்க டோட்டலா.
இன்னைக்கு எங்க எங்க இருந்து வந்திருக்காங்க?
யாரு காரணம் இல்ல. நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பார்க்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க? அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு எவ்வளவு ஆம்புலன்ஸ் போகுது. நாளைக்கு நியூஸ்ல என்ன போடுவீங்க? விஜய் வந்தாரு, அவர் பாட்டு பேசிட்டு போயிட்டாரு, அவரை பார்க்க வந்தனால மக்கள் எத்தனை பேர் அவதிக்குட்டாங்க, அதெல்லாம் அவர் கண்ணுக்கு.